ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, நீ என்னுடைய நெற்றியை தொட்டுப்பார். நீ நினைத்தது அப்படியே நடக்கும். அந்த அற்புத வாய்ப்பை இதை முழுமையாக கேள். நீ படும் துயரங்களும் அனுபவிக்கின்ற மன இறுக்கமும் அழிக்கின்ற அழுகையும் பாடாய் படுத்துகின்றது. இனி உன்னை நான் அதிகமாக நேசிக்கப் போகின்றேன். இதுவரை உனக்கு நடந்த கெட்ட பலன்களை மாற்றி அமைக்கப் போகின்றேன். நீ புத்திசாலியாக இருந்து உன்னுடைய குடும்பத்தை தட்டி எழுப்பு. உன்னால் மட்டுமே உன் குடும்பத்தில் இழந்து போன அனைத்தையும் மீட்டுத் தர முடியும். வீட்டிற்குள் உட்கார்ந்து வீணாக நேராக காலத்தை முடக்காமல் உன் குடும்பத்தை எப்படியெல்லாம் மீட்கலாம் என்று திட்டமிட்ட பிறகு பிறர் உன்னை கேலி பேசுகிறார்கள், குறை கூறுகிறார்கள், அவமரியாதையாக பார்க்கிறார்கள் என்றெல்லாம் நீ கவலைப்படாதே. அவர்களுக்கெல்லாம் உன்னுடைய வளர்ச்சியை பிடிக்கவில்லை. அவர்களால் அதனை பார்க்க முடியவில்லை. எங்கே நீ மீண்டு வந்து விடுவாய் என்ற பயத்தினால் புலம்புகிறார்கள். அவர்களுக்கெல்லாம் ஒரு பொன் சிரிப்பை தவிர வேறு எதையுமே பார்க்காதே. நெருப்பில் இருந்து படிப்பை கற்றுக்கொள். எழுந்து காலூன்றி நில். உன்னால் முடியும், உன்னால் மட்டுமே முடியும். நிச்சயமாக சறுக்கில் இருந்து நீ சாதிக்கப் போகிறாய். உன்னை இழந்தவர்களுக்கும் கைவிட்டவர்களுக்கும் கடன் கொடுத்து சரணடைந்தவர்களும் சுரண்டியவர்களும் கதவை சாத்தி கொண்டு போனவர்களும் உன்னை பார்த்து பிரமிக்கப் போகிறார்கள். அதுவரை நான் சிறிதும் அயராது உனக்காக உழைக்கப் போகின்றேன். நான் உன்னை விட்டு ஒரு நாளும் விலகிச் செல்ல மாட்டேன். நான் உன்னை பார்த்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதற்காகவும் நான் உன்னுடன் எப்பொழுதும் இருப்பதற்காகவும் நீ இருக்கும் திசையை நோக்கி வந்துவிட்டேன். என்றும் உன் நினைவுகளோடு உனக்கு ஏற்பட்டிருக்கும் இந்த தற்போதைய நிலை மாறப்போகிறது. உனது பாரத்தை முழுமையாக நான் சுமந்து கொண்டிருக்கின்றேன். உன்னை எப்பொழுது என்ன செய்ய வேண்டும், எதை செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும் என்று ஒவ்வொரு நாளும் தவறாமல் யோசித்து யோசித்து உனக்கு நான் வழங்கி கொண்டிருக்கிறேன். நீ விரும்பிய வாழ்க்கையை உனக்கு நான் வழங்கப் போகின்றேன். நீ மகிழ்ச்சியாக இரு. எதை பற்றியும் கவலைப்படாமல் என்னை நினைத்து என்னை பின்பற்றி இரு. உனக்குள் இருக்கும் அத்தனை துயரங்களில் பிடியில் இருந்தும் விரைவில் நிவாரணம் வழங்கப் போகிறேன். யாரிடமும் வெறுப்போ விவாதமோ வேண்டாம்.
எத்தனையோ பேர் வாழ்க்கையை தொலைத்துவிட்டு என்னிடம் வந்திருக்கிறார்கள். தயவு செய்து நீ கிடைத்த வாழ்க்கையை நிம்மதியாக வாழ கற்றுக்கொள். எதிர்த்து நின்று போராடு. உனது வாழ்க்கையும் உனது குடும்பமும் செழிப்பாக இருக்க நான் உன் கூடவே இருக்கப் போகின்றேன். நீ சந்திக்காத விளைவுகள் இல்லை, கவலைப்படாதே, நான் இருக்கின்றேன். உனக்கான பொன்னான நேரம் உன்னை நெருங்கிக் கொண்டிருக்கிறது. அதுவரை காத்து கொண்டிரு, பொறுமையாக இரு. மகிழ்ச்சியாக இருப்பதை பார்க்கவே நான் ஆவலோடு இருக்கிறேன். நீ நினைத்தது அனைத்தும் நடக்கப் போகின்றது. நான் உன்னோடு இருக்கும் பொழுது நீ எதற்காக பயம் கொள்கிறாய்? துணையாக இருக்கின்றேன். அம்மா அம்மா என்று என்னை ஆசையாக அழைக்கிறாயே, உன்னை எப்படி நான் கைவிடுவேன்? உன்னை ஏளனமாக பேசியவர்கள் முன்பு சீரும் சிறப்புமாக சந்தோஷமாக வாழ வைப்பது இந்த வராகி அன்னையின் பொறுப்பு. இப்பொழுது உன்னுடைய நிலை என்னவென்று நான் சொல்லட்டுமா? நீ எதையெல்லாம் ஆசைப்படுகின்றாயோ அது உனக்கு கிடைக்கும் என்று முழு நம்பிக்கை வைக்கின்றாயோ அது உனக்கு இறுதி வரை உனக்கு கிடைக்காமலே செல்கிறது. நீ விரும்பி சென்ற பொருளாக இருக்கட்டும், நீ விரும்பி சென்ற பொருளாக இருக்கட்டும், உறவாக இருக்கட்டும், அந்த உறவு கூட உன்னை விட்டு விலகி செல்கின்றது. எதை எதிர்பார்த்து ஒவ்வொரு நாளும் காத்து கொண்டிருக்கின்றாயோ அது உன் கைகளில் கிடைக்க மறுக்கிறது. இது எப்படியாவது நடந்துவிடும், சரியாக நடந்துவிடும் என்று நீ நினைக்கின்ற ஒரு விஷயம் சில சமயங்களில் சரியாகவும் பல சமயங்களில் தவறாகவும் நடக்கிறது. இப்படித்தான் உன்னுடைய வாழ்க்கையில் நீ பல தடுமாற்றங்களை சந்தித்து கொண்டிருக்கின்றாய். என்ன செய்வது என்று புரியாமல் திகைத்து நிற்கின்றாய். என் மீது கோபம் கொள்கின்றாய். குழந்தையே, நான் கேட்ட எதையுமே நீங்கள் கொடுக்கவில்லை, நான் ஆசைப்பட்ட எதையுமே நீங்கள் கொடுக்கவில்லை என்று என் மீது கோபமாக இருக்கின்றாய். நீயும் என்னிடம் உன்னுடைய வேண்டுதல்களை பலமுறை கூறிவிட்டாய். நானும் உனக்கு கிடைக்கும், பொறுமையோடு காத்திரு என்று கூறுகின்றேன். எவ்வளவு நாட்கள்தான் பொறுமையாக இருக்க வேண்டும் அம்மா என்று நீ என் மீது கோபம் கொள்கின்றாய். எப்பொழுதுதான் என்னுடைய இந்த நிலைமை மாறும், நான் எப்பொழுது சந்தோஷமாக இருப்பேன் என்று தானே கேட்கின்றாய். அனைத்தும் சரியாகவே நடக்கின்றது. இறுதி வரை நான் சரியாகவே நடக்கும் என்ற ஒரு விஷயம் பாதியில் நின்று விடுகிறது. தவறாக அனைத்தும் முடிந்து விடுகிறது என்று ஒவ்வொரு நாளும் நீ புலம்பிக் கொண்டே இருக்கின்றாய்.
என் அன்பு குழந்தையே, இது ஒரு வாழ்க்கை. இந்த வாழ்க்கையில் பல சோதனைகளும் கஷ்டங்களும் வேதனைகளும் நீ சந்தித்துதான் ஆக வேண்டும். நான் ஒன்றை கூறுகின்றேன் கேள். உனக்கு சோதனை வருகிறது என்றால் அதில் நீ உடைந்து போவதற்காக அல்ல. உன்னை தேற்றி உன் சோதனையெல்லாம் சாதனையாக மாற்றத்தான் உனக்கு அவ்வளவு பிரச்சனைகளும் வருகிறது என்பதை நம்பி தீர்க்கமாக செயல்படு. உன்னுடைய முன்னேற்றத்திற்கான வழி எதுவோ அவை தேர்ந்தெடு. என் அன்பு குழந்தையே, பலரையும் நம்பி உன்னுடைய வாழ்க்கையில் நிறைய ஏமாற்றங்களை சந்தித்து விட்டாய். இனிமேலாவது யார் மீதும் அதீத அன்பு வைக்காமல் உன்னுடைய கடமைகளை மட்டும் செய்து கொண்டிரு. யாராவது உன்னிடம் பேசினால் அவர்களிடம் பேசி பழகு. ஆனால் அவர்களின் அன்பிற்கு அடிமையாகாதே. அதுவே உன்னுடைய வாழ்க்கையில் நீ பாதி நாட்கள் அழுவதற்கு காரணமாக இருக்கிறது. குழந்தையே, உன்னை விட்டு விலகிச் சென்ற யாருக்காகவும் எதற்காகவும் நீ கவலை கொள்ளாதே. உனக்காக என்ற எடுத்து பட்டு இருந்தால், உனக்காக என்று எழுதப்பட்டிருந்தால் அது நிச்சயமாக உன்னை வந்து சேரும். உன்னை விட்டு சென்றது யாவும் உனக்காக எழுதப்படவில்லை என்று உன்னுடைய மனதில் தேற்றிக்கொள். அதையே நினைத்து ஒவ்வொரு கணமும் உன்னுடைய வாழ்க்கையை ரணமாக்கி வைத்துள்ளாய். என் குழந்தையே, அனைத்தையும் மறந்துவிட்டு நிம்மதியாக சந்தோஷமாக உன்னுடைய கடமைகளை மட்டும் செய்து கொண்டிரு. என்னை நம்பியவர்களை நான் நிச்சயம் கைவிட மாட்டேன். எப்படியாவது உன்னை காப்பாற்றியே தீருவேன். நீ கவலைப்படாதே. நீ வேண்டியதும் நீ விரும்பியதும் நிச்சயமாக உன் கைகளில் கிடைக்கும். நீ எதற்காக ஏங்கிக் கொண்டிருந்தாயோ அந்த விஷயங்கள் எல்லாம் சீக்கிரமாகவே உன் கையில் கிடைக்கும். குடும்பத்தோடு நான் உன்னை சந்தோஷப்படுத்தப் போகின்றேன். ஆம் குழந்தையே, உன்னுடைய குடும்பத்தில் இருக்கும் அனைவரையும் நான் சந்தோஷப்படுத்துவேன். அனைவருக்கும் நீ ஒரு நாள் ஒரு ஆள் வேண்டிக் கொள்கிறாயே, அதுவே போதும். உனக்காக அவர்களையும் சேர்த்து நான் பார்த்து கொள்வேன். நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். எதை நினைத்தும் கவலைப்படாதே. இனி எல்லாம் நல்லதாகவே நடக்கும் என்று சொல்லி இந்த அம்மா உன்னிடம் இருந்து விடை பெற்றுக் கொள்கின்றேன். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.